இப்படி யோசிச்சு யோசிச்சு யூகித்து யூகித்து ஒவ்வொரு விஷயத்தையாக கண்டுபிடிக்கணும். அதுதான் ஞானம். யார்கிட்டையுமே எதுவும் கேட்க வேண்டியதில்லை. ஏன்? சாட்சாத் இறைவன் அந்த பரமாத்மா தானே அந்த ஜீவாத்மாவை நமக்குள்ளே இருக்காரு. இறைவனே நம்ம கூட இருக்காராம். அப்புறம் வேற யார்கிட்ட போய் கேட்குது? நமக்குள்ள இருக்கக்கூடிய இறைவன்ட்டு நம்ம கேட்ட போறதா, நம்ம தெரிஞ்சுக்கிட்ட போறதா? உன்கிட்ட இருக்கிற அதே இறைவன் தான் என்கிட்ட இருக்காரு, எல்லாத்துக்கிட்டே இருக்காரு. எல்லாத்துக்கிட்டே இறைவன் ஒரே மாதிரி தான் இருக்கிறாரு, துலங்குறாரு, விளங்குறாரு. அப்ப என்கிட்ட மட்டும் நான் பார்த்தா போறோமே, என்னை பத்தி மட்டும் நான் அறிஞ்சா போறோம்ல. என்ன அறிஞ்சா எல்லாத்தையும் அறிஞ்சுக்கலாம். என்ன அறிந்தா என்னை படைத்த அந்த இறைவனை நான் அறியலாம். அப்ப நான் நான் ஆகிய என்னுடைய உயிர் ஜீவன் ஆன்மா ஒளி வடிவம். அப்போ எல்லா ஞானிகளும் சொன்ன அந்த ஒளி ரூபங்கிறது கரெக்டானா? அப்போ இந்த ஆன்மாவே சின்ன ஒளியா இருந்தா அந்த பரமாத்மா பேரொளி அப்படின்னு எல்லா ஞானிகளும் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. அவ்வளவுதானா? இதுதான் முதல் பாயிண்ட். இனி அடுத்த பாயிண்ட், உங்க உயிர் உங்ககிட்ட இருக்கு.